பேக்வேர்டில் போய் பார்ப்போங்கிறேன்.
சவுண்டு கேட்குமா?
இல்லை, அந்த பக்கம் ஓரமாக இவன்கிட்ட மூஞ்சி நல்லா தெளிவாக விழுந்துருக்கும். அவன் ஃபோட்டோ எடுக்க சொல்லுவான்.
ம்
அதான் பிரகாஷ் சொல்லியிருக்கேன், அவன் தான்
இப்போ சவுண்டு கேட்கும்.
சரி.
சொல்கிறான் சொன்னான்.
சவுண்டு போடுது, சவுண்டு கேட்க. அதான் எடுத்துட்டான்.
சைட் லாக் எடுக்கிறான்.
சைடில் எடுத்தாச்சு. கீரில் இருக்கனால நியூட்ரல் பண்ணுறோம்.
சவுண்டு
அந்த சவுண்டு வரும் என் வண்டி தள்ளினாலே தெரியும்.
இதுக்கப்புறம் அவன் ஃபாஸ்ட்டாக வெளியே தள்ளிடுறான். ஆனால் அந்த சவுண்டு கேட்கவும்
கடகடன்னு சவுண்டு கேட்குது.
எத்தனை தடவை போயிட்டு போயிட்டு வரான் பாருங்க.
4 தடவை ஏறி இறங்கியிருக்கான் வண்டியில்.
சி, அவன் வண்டியை உடனே எடுக்க முடியல அவனால.
அப்படி இருந்தால் அவன் எடுத்துகிட்டு போயிருக்கான் பாருங்க.
எடுத்துட்டு போயிட்டானே.
ட்ரை பண்ணியிருக்கான். இப்போ நம்ம வீடுன்னா டக்குன்னு சவுண்டு கேட்டு முழிச்சு பார்த்துருப்போம். மேலே நமக்கு மேலே சவுண்டு தெரியல.
எங்களுக்கு நல்லா கேட்டிருக்கோம், பெட்ரூம் தானே.
ஆ ஆமாம், பெட்ரூம் தான் அது.
என் வீட்டை யாரெல்லாம் படுக்க வச்சிருந்தேன்னு வச்சுக்க, சின்ன சவுண்டு கேட்டாலும் எழுந்துரும்.
இந்த செருப்பு, ஸ்மார்ட் வாட்ச்சு, இந்த ஹெல்மெட்டு இதெல்லாம் வச்சு தாண்டா நீ வந்து பார்க்கலாம் எவனு.
ம்
இல்லை, அந்த பக்கம் தான் ஹெல்மெட்டை தொங்க விட்டு தானே நடந்து வரான்.
ம்
அதில் ஃபோட்டோ மூஞ்சி ஒரு இதில் கிளிக் ஆனால் கூட அதே மாதிரி எங்கே இருக்கான்ட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வண்டி சவுண்டு வேற. அதுக்கப்புறம் அவன் ஃபாஸ்ட்டாக தள்ளிடுறான்டா.
சவுண்டு ஓரம் கேட்கும்.
சவுண்டு கேட்குது. நாய் குலைக்காம.
வண்டி சவுண்டு கேட்கவும் ஜன்னலை பார்க்குறான், அவங்க முழிச்சிடுறாங்களான்னு.
ம்
ம்
கதவு சாத்த விட இல்லை, அவன் வேலை முடிஞ்சோன்னு கதவு கூட திறந்தான். கேட்பேன்.
ம்
ம்
இங்கே வந்துட்டானா?
தள்ளிட்டு தான் போகிறாங்க.
அந்த சந்தூரில் போய் போட்டு ஸ்டார்ட் பண்ணி
இந்த சந்துக்குள்ளே போகிறான். சந்துக்குள்ளே போய் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆப்போசிட் உள்ள போகிறான்.
இந்த போகிறாங்க. நாய் குலைக்குது, இந்த சவுண்டு கேட்டு, வண்டி சவுண்டு கேட்டு.
லைட்டு எரியுது ஆன் பண்ணாரு.
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுது.
வண்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம் போய்.
ஸ்டார்ட் பண்ணி இங்கே நின்னா தெரிஞ்சிரும்ல, அதனால அங்கே போய் இது பண்ணியிருக்காங்க.
டூல்ஸ் எல்லாம் பேக் வச்சுருக்காங்க, அது உள்ள டூல்ஸ் வச்சுக்கிறாங்க.
சந்துல இருந்தா தெரியாது, ஸோ மெயினில் இருந்தால் வேலை.
நாய் குலைக்க ஆரம்பிச்சிட்டு இங்கே வச்சு இது பண்ணக்கூடாதுன்னு சந்துக்குள்ளே போயிட்டாங்க. நாய் ஆஃப் ஆயிட்டு. இந்த கோயில் கோயில் இருக்குல்ல, அது எதுக்க
அது குறைச்சிட்டு தான் இருக்குது.
இந்த சந்துல தான் நாய் நிறையா இருக்கு.
பாரு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது பேக் லைட் எரியுது, ரிஃப்ளெக்ஷன்
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
லைட் எரியுது.
தெரியுது. அதாவது இந்த கோயிலுக்கு முன்னாடி வச்சு தான் பண்ணிட்டு இருக்கானுங்க.
அதான் இப்படி திருப்பி தான் பண்றாங்க. அதான் அங்கே டயர் அது தெரியுது.
இந்த
அது டயரு இது அது டாடா ஏஸ் டயரு, ஆட்டோ tyre.
ஆ
So இதுதான் இந்த அவன் ஸ்டார்ட் பண்ணும்போது பேக் லைட் எரியுது.
அவன் ப்ரொஃபஷனலாக திருடுறான். அதான் அசால்ட்டாக உடச்சிட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறான். இவ்வளோ சீக்கிரம்லாம் வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியாது. கடையில் தான் நானே ஸ்டார்ட் ஆகணும்னா கடையில் தான் கொடுப்பேன்.
ப்ரொஃபஷ்னலாக திருடுறவன் எவனோ சொல்லி தான் திருடியிருக்கான்.
இதுவும் ரைட்டு தான். இங்கே உள்ளவனா எவனோ நோட்டம் விட்டுருக்கான் பண்ணியிருக்கான்.
ம். ஏன்னா அவன் மொத நாள் உட்காந்து பார்க்கும்போது இல்லை, வரல.
இது செகண்ட் டேவா?
ம்.
திருப்பி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது வண்டி.
30ஆம் தேதி பார்த்தோம், அது யாருமே வரல. 30ஆம் தேதி இதெல்லாம் பார்த்தாச்சு. அன்னைக்கு கரெக்டாக நேற்று காலையில் விடிய காலையில் 2 மணிலேருந்து நோட்டம் விட்ருக்காங்க. நைட்டு 2 மணி.
இல்லைன்னா இது ரெண்டு பேரும் தெரிஞ்சவனா தான் இருக்கணும். அப்போனா இங்கே கரெக்டாக வண்டி இங்கெல்லாம் வைக்காம போயிருந்தா,
வண்டி வேறு வண்டி எந்த வண்டியுமே தொடலை அவங்க. கரெக்டாக இங்கே தான் வந்து வண்டி கை வச்சாங்க.
ஏன்னா சுற்றி சுற்றி வந்து கரெக்டாக இதுக்குள்ளேருந்து ஏறுறாங்களே திறந்து பார்த்துக்கலாம்.
ம்.
அவனுக்கு தான் தெரிஞ்சவன் தான் இருக்கணும்.
அவன் வந்து பார்க்குறான் யாரோ வராங்களா இல்லையான்னு.
நான் தான் கேட்டால் யார் என்னன்னு தெரியலையே.
இங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போவாங்க.
இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு வரான் பாரு. அது ஆயில்லாம் இல்லாமலாம் இல்லை.
இந்த வண்டி எடுக்க முடியாது, இல்லைன்னா.
ம். அவ்வளோதான் போயிட்டான்.
போயிட்டாங்க.